நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நம்ம பார்த்த வீடியோல எங்கேயோ ஒரு இந்தியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல நடந்ததாக தான் இருக்கும். ஆனால் இந்த வீடியோ நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். குறிப்பிட்ட இடம்னு சொல்ல போனோம்னா நம்ம கொல்லி ஹில்ஸ் தான், கொல்லிமலை இருக்குல்ல அதுதான். இப்போ பொதுவாக நம்ம கொல்லிமலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே என்ன எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது என்னன்னா, ஒரு 70 ஹேர்பின் பெண்ட்ரா, அது இல்லாமல் ரொம்ப டென்சிட்டியான அது அடர்ந்த காடு, அது மட்டும் இல்லாமல் ஆக்சிடென்ட்டு, இந்த பேய், பிசாசு, சாமி, இந்த முனிவர்கள் சமயம், இந்த மாதிரி ஏதாச்சும் நிறையவே ஒரு தனக்குள்ள நிறைய ஒரு விஷயத்த அடக்கிட்டு இதுதான் அந்த கொல்லி ஹில்ஸ். அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது ரொம்ப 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 உங்களுக்கு த்ரில்லிங் ஒரு 100 ஃபீலை நான் கொடுக்குறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நான் கொண்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியதாக போனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே வந்து கமெண்ட்ல ஏதோ ஒன்று போட்டு விடுங்க. போட்டு விட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு தனி ரூமில் ஹெட்செட் போட்டுட்டு இந்த வீடியோ கேளுங்க. உங்களுக்கு தரமான ஒரு வைப் ஃபீலை நான் கொடுப்பேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு சம்திங் எதனா ஒரு பயம் அதெல்லாம் வந்துச்சுன்னா அகைன் திரும்ப வந்து இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ள போகலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா 2013-14 காலகட்டத்தில் நடந்தது தான் சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா கொல்லி ஹில்ஸ்னாலே ஒரு 70 ஹேர்பின் பெண்ட் தானே எல்லாருமே தெரியும். அந்த ஹேர்பின் பெண்ட்ஸ்லேயே ஒரு சில பெண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அங்கே வந்துட்டு நிறைய வந்துட்டு கட்டுக்கதைகள் சொல்லப்படும். அந்த மாதிரி சொல்லப்பட்ட ஒரு கதை இது. உண்மையிலுமே நடந்த சம்பவம்னு சொல்லலை, எல்லாரும் சொல்லப்படுற ஒரு மெத்து இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரியும் போயிட்டு இருக்கு. ஓகே, அவங்க நான் ஸ்டோரிக்குள்ள வரும். கரெக்டாக கொல்லி ஹில்ஸ்னா ஒவ்வொரு பெண்டுக்கும் ஒவ்வொரு பெண்டுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. அதெல்லாம் லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாம் சொல்லப்படுறது. அந்த 13ஆம் நம்பர் ஹேர்பின் பெண்டுப்பா நைட்டு 1 நைட் டைம்னால நைட்டு 1:30 அந்த மாதிரி டைம்ல தயவு செஞ்சு அங்கே நின்றாதீங்க. சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சேலத்தை சேர்ந்த ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, சார் நம்ம எங்கெங்கேயோ ட்ரிப் பிளான் பண்றோம், ஆனால் இந்த கொல்லி ஹில்ஸ் நம்ம இது வரைக்கும் போனதில்ல, சரி கொல்லி ஹில்ஸ்க்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து கொல்லி ஹில்ஸுக்கு ஒரு ட்ரிப்பையும் போடுறாங்க. அப்படி அவங்க பிளான் பண்ண மாதிரி அவங்களோட ட்ரிப்பும் ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகுது. சேலத்துலேருந்து கொல்லி ஹில்ஸுக்கு பிளான் பண்ணி அவங்களும் கிளம்புறாங்க. கிளம்பி நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு. கொல்லி ஹில்ஸோட ஃபர்ஸ்ட் ஹில் பாயிண்ட்டை தாண்டுறாங்க. கொல்லி ஹில்ஸோட மொதல் வந்துட்டு கொண்டை ஊசி வளவே கிராஸ் பண்றாங்க. அப்படியே கிராஸ் பண்ணிட்டே இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஒரு டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இருக்க அங்கே லோக்கல்ஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, அந்த கிராமத்து மக்களாக இருந்தாலும் சரி, அந்த கடையில் சொன்னது என்னன்னா, அண்ணையா போங்கப்பா, என்ஜாய் பண்ணுங்க, உங்களோட நீங்கள் அந்த ஒரு ஹாப்பினஸை நான் கெடுக்க விரும்பல, பட் போகும்போது பார்த்து போங்க, அந்த 13ஆம் நம்பர் ஹேர்பின் பெண்ட் இருக்கு பார்த்தியா, அங்கே போகும்போது கொஞ்சம் சேஃபாக இருங்க, எதுனா விலங்குகள் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பேய் இந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு என்னடா இது இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பேடான ஃபீலை கொடுத்துடக்கூடாதுன்றனால அங்கே போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாங்க. சரின்னு அவங்களாம் சரி என்னடா அது இதுன்னு ஃப்ரெண்ட்ஸ்னா தெரியல, இவங்க சும்மா நமக்கு பூச்சாண்டி காட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லி வச்ச மாதிரி எல்லாரோட வண்டியும் ஆஃப் ஆகுது. என்னடா ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க, அவங்க இது வரைக்கும் கிராஸ் பண்ண ஹேர்பின் பெண்ட்ஸை கவுண்ட் பண்ணும்போது அவங்க நின்றுட்டு இருக்க அந்த ஹேர்பின் பெண்ட் கரெக்டாக 13வது நம்பர். அவங்க எல்லாம் பெட்ரோல் இருக்கா எல்லாம் செக் பண்றாங்க. ஏன்னா ட்ராவல்னு வந்துட்டாலே நம்ம எல்லாமே வண்டி சர்வீஸ் இருந்தாலும் சரி, பேட்டரி எல்லாம் செக் பண்ணிட்டு தான், ஹெல்த் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம ஹில்ஸு என்ன எந்த ட்ராவல் பண்ணுவோம். சேம் அதே மாதிரி தான் அவங்க டேங்க் ஃபுல் பண்ணியிருக்காங்க, பேட்டரி ஹெல்த்து நல்லாவே இருக்குது. அப்படி இருந்தும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது சல சல சலன்னு ஒரு சத்தம் கேட்குது. அவங்க அந்த மைண்டை தாண்டணும்னா சரி விலங்குகள் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, சரி ஏதோ ஒரு விலங்கு தான் சேட்டையை கிடக்குன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து டார்ச் எடுத்து இப்படி சுற்றி முற்றி அடிச்சு பார்க்குறாங்க. பட் எந்த ஒரு விலங்கு எதுவுமே இல்லை. ஆனால் சத்தம் கேட்டுட்டு தான் இருக்கு. சரி பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டு போக்குல சுற்றி முற்றி அடிச்சுக்கிட்டு இருந்த டார்ச் அப்படியே சடனாக அப்படி சுற்றி முற்றி அடிப்போம். அடிக்கும்போது லாங்காக அந்த டார்ச் வெளிச்சம் போகும்போது ஏதோ ஒரு உருவத்தை பார்த்துட்டாங்க. திடீர்னு என்னடா ஏதோ உருவம் இருக்குன்னு சொல்லிட்டு ரோட்ல அடிக்கும்போது தூரத்துல பார்த்தா ஒரு பெண்ணு நிக்கிறாங்க, ஒரு பொண்ணு தான் நிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு எப்படி இருக்காங்கன்னா ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்க. முடியை வந்துட்டு பேக்ல போடாம ஃப்ரண்ட்ல எடுத்து விட்டுருக்காங்க. லைக் சொல்ல போனா அவங்க ஃபேஸை மறைச்ச மாதிரி ஏதோ எடுத்து விட்டுருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி ஒரு பெண்ணு நிக்கிறத பார்த்தாங்க. டேய் மச்சான் பாடுறாங்க, யாரோ ஒரு பொம்பளை நிக்குதுடா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நைட் டைம்லாம் தெரிய வேணாமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த 3 பேர்ல ஒருத்தன் என்ன, அக்கா என்னக்கா எதுவும் உதவி வேணுமா அப்படின்ற மாதிரி இவனு கேட்குறான். அங்கிருந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. திரும்ப கேட்குறான், அக்கா உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த கீழே குனிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பெண் உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக தலையை தூக்கி பார்க்குது. அப்போ அந்த 3 பேருக்கும் தெரிஞ்சதுன்னா அவங்களோட கண்ணு மட்டும்தான் தெரியுதே தவிர ஃபேஸ் அவங்க யாருக்குமே கிளியராக தெரியல. கிளியராக தெரியலனோட அவங்க பார்க்குறாங்க. பார்த்தோன்னா என்னடா இது எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வண்டி அந்த 3 பேர் ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறான். வண்டி ஸ்டார்ட் ஆகுது. வண்டி ஸ்டார்ட் ஆன விதத்தில் அந்த முன்னாடி இந்த பெண்ணோட உருவம் டக்குன்னு காணாமல் போயிடுது. எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு காணாமல் போயிடுது. இவங்களுக்கு எல்லாமே ஷாக், என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எதுவுமே பேசலை. டக்குன்னு வண்டி ஸ்டார்ட் ஆகும்னா வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க போகும்போது அந்த டிஜிட்டல் மீட்டரில் கரெக்டாக டைம் வந்துட்டு 1:30ன்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் ஆகி அப்படியே நிற்கிது. ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது. இவங்கள வண்டி எடுத்து 3 பேருமே எதுவுமே பேசாமல் அவங்க போக வேண்டிய இடத்துக்கு ரீச் ஆகுறாங்க. ரீச் ஆனோட அந்த டிஜிட்டல் மீட்டர் வண்டியோட ஸ்பீடா மீட்டரில் இருந்த டைம் நார்மல் ஆகுது. இந்த இன்சிடென்ட் நடந்த அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்ச முதல் கையோட அவங்க அந்த லோக்கலில் இருந்த பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இப்படி சார் நைட் ஆகும்போது இப்படி சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பழைய கேஸோட ஃபைல்ஸ் எடுத்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆ ஓகேப்பா, நீ சொல்லியிருக்க இந்த மாதிரி இன்சிடென்ட் தானே, இது கரெக்டாக 2004 அந்த இடத்துல நீங்கள் சொன்ன ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது 2004 ஒரு பெண்ணு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்கப்பா. இதுக்கப்புறம் அந்த கொண்டை ஊசி வளையில நிறைய அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் நிறைய ஆக்சிடென்ட்டும் நடந்துச்சு. அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க, ஒரு சில பேர் தான் தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த இதே இவங்களுக்கு அப்போ தான் புரியுது. ஓகே, அப்போ நம்ம நைட்டு பார்த்ததே ஏதோ நார்மல் பொண்ணு கிடையாதுடா, அது கண்டிப்பாக ஒரு பேய் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணுறான். ஃபீல் பண்ணிட்டு போயிட்டான். போனதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து எடுத்த ஆக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரி இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த இடத்த பேன் தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி, தடை செய்யப்பட்ட மீன்ஸ் அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்க அந்த மாதிரி நைட் டயத்தில் யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸுக்கு பேன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அங்கிட்டு வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் சொல்கிறதுனா, இந்த டயத்தில் நைட் டயத்தில் அந்த சைடு கிராஸ் ஆகும்போது அங்கே ஏதோ கால்நடை இப்படி நடக்கிற மாதிரி ஃபுட் சவுண்ட்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் ரிப்போர்ட் பண்ணப்படும் அதே சொல்கிறாங்க.
கொல்லி ஹில்ஸ் இந்த மாதிரி நான் இதை வந்துட்டு ஒரு உண்மையான சம்பவம், அங்கே யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பிளேஸ், நல்ல டூரிஸ்ட் பிளேஸ், எல்லாரும் போய் சுற்றி பாருங்கள். ஆனால் எல்லா இப்போ கொடைக்கானல் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டால் அங்கேயுமே கூட ஒரு சில ஹாரர் ஸ்டோரி சொல்லப்படுது, அமானுஷ்யம் நடந்த இந்த மாதிரி நிறைய சொல்லப்படுது. ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லப்பட்டாலுமே நம்மளோட சேஃப்டியை நம்ம தாங்க பார்த்துக்கணும். விபத்து இந்த பேயினால் நம்ம ஒழுங்காக ஓட்டி நம்ம கரெக்டாக போனாலும் வர்றவன் தள்ளி தான் இருக்கும். ஸோ எதுவுமே நம்மளால சொல்ல முடியாதுங்க. நம்மளோட சேஃப்டி முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேஃபாக போய்க்கும். அந்த பொதுவாக ட்ராவல் பண்ணுற ஒவ்வொரு ட்ராவலர்ஸுக்குமே கொல்லி ஹில்ஸ் அந்த 70 ஹேர்பின் பெண்ட்ஸ் கிராஸ் பண்ணி வந்துடுவோம், போயிட்டு வந்துடும்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட பயணத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த 70 ஹேர்பின் பெண்டு சில பேருக்கு கடைசி ஒரு வாழ்நாள் முடிவாகவும் ஆயிடுதுங்க. இந்த ஸ்டோரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா தெரிஞ்சவங்க எதுவும் அந்த கொல்லி ஹில்ஸில் ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்றது எனக்கு தெரியல. நான் இந்த ஸ்டோரி படிக்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஃபீல் ஆச்சு. லைக் அந்த பைக் நின்னதாக இருந்தாலும் சரி, பெட்ரோல் இருக்குது, அவங்க செக் பண்ணுறது, பேட்டரி ஹெல்த் எல்லாம் இருந்தும் அந்த இடத்துல ஏன் பைக் நின்றுச்சு, அந்த பெண் யார், உண்மையாலே போலீஸ் ரெக்கார்டில் சொல்லப்படுற மாதிரி அங்கே நைட்டு வந்து பேய் தானா, இப்படி எதுவுமே தெரியாமல் நான் முடிச்சுட்டு இந்த ஸ்கிரிப்ட் எழுதி உங்களுக்கு வீடியோவும் கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஸ்டோரி பற்றி? அடுத்து எந்த மாதிரி ஸ்டோரி உங்களுக்கு நான் சொல்லலாம், இல்லை எந்த மாதிரி ஸ்டோரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்லாமல் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் கொடைக்கானல் நடந்ததாக ஒரு ஸ்டோரி எனக்கு சொல்லி எனக்கு ரொம்பவுமே டிஸ்டர்ப் ஆன ஒரு ஸ்டோரி எனக்கு ஒரு ஆள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஸ்டோரியை முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் நான் அந்த ஸ்டோரியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இன்னொரு ஹாரர் வீடியோ நான் ரெடி பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். மறக்காமல் லைக் பண்ணி உங்களை ஹாரர் வீடியோ பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.